Plus two முடிச்சிருக்கீங்களா? அடுத்து என்ன படிக்கலாம், என்ன கோர்ஸ் எடுக்கலாம் யோசிச்சுட்டு இருக்கீங்களா? கவலையை விடுங்க. நம்ம ஸ்டார் எஜுகேஷனல் ட்ரஸ்ட் மற்றும் டாக்டர் அப்துல் கலாம் சமூக நல அறக்கட்டளை இணைந்து நடத்தும் மாணவ செல்வங்களின் கனவுகள் மெய்ப்படும் உயர்கல்விக்கான வழிகாட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. இதில் பிளஸ் டூ முடித்துவிட்டு என்ன படிக்கலாம், என்ன படித்தால் என்ன வேலை வாய்ப்பு கிடைக்கும் என பல சந்தேகங்கள் கேள்விகளாக எழும். உங்கள் கேள்விகளுக்கு மிக சிறந்த வல்லுநர்கள் பதிலளிக்க வருகிறார்கள். அனைத்து மாணவ செல்வங்களே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் ஸ்டார் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக ஸ்காலர்ஷிப் 7.5% உதவித்தொகை எப்படி பெறுவது என்றும் அறிவுரையும் வழங்கப்படுகிறது. மற்றும் 10க்கும் மேற்பட்ட கல்லூரிகளும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார்கள். ஸ்பாட் அட்மிஷனும் நடைபெறுகிறது. சோ மிஸ் பண்ணிடாதீங்க. நடைபெறும் நாள் 11-5-2025. நடைபெறும் இடம் Happy Kids Play party AC Padappai. மேலும் விவரங்களுக்கு 9962996777. Plus two முடித்த மாணவர்களே அனைவரும் வருக. அனுமதி இலவசம்.